ஏ காயத்ரி, காலைல பொழுது விடிஞ்சு இவ்வளோ நேரமாச்சு, எங்கடி அவரை காணு? அந்த மனுஷனே காணு எங்க? யாரைக்கா கேட்குற? என்ன யாரை கேட்குறானா? ஏன் நான் கேட்கறது உனக்கு தெரியல? உன் மாமாவை தான் சொல்கிறேன். அவர் எங்கே போனாரு? அத்தை, மாமா காலையில் டீ கீ குடிக்கிறதுக்கு கடைக்கு இடுக்கி போனால் போயிருக்கான் அத்தை. நம்மளாம் எல்லாம் தூங்கிக்கிட்டு இருந்தோம்ல, எழுப்ப வேணான்னு சொல்லிட்டு கடையில் போய் குடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருக்கேன். என்னமோ தெரியல அத்தை. அப்படியே இருந்தால் என்கிட்ட சொல்லி தானாடி போவார், சொல்லாமல் போக மாட்டாரே. அதான் நம்ம எல்லாம் தூங்கிட்டு இருந்தோம்லக்கா, அதுக்காக எழுப்ப வேணான்னு சொல்லிட்டு போயிருக்கு. பெரியம்மா, பெரியப்பா வந்து ராத்திரிலாம் எனக்கு பயமாக இருக்குது, பேய் வருது பிசாசு வருதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து படுத்துக்கிறேன்டுச்சு. நீங்கள் தான் அவரை படுக்க விடாமல் அங்கே வெட்டி விட்டீங்க. அது படுத்துக்கிற அந்த இடத்துல கோச்சிக்கிட்டு எங்கே போச்சுன்னு தெரியலையே. என்னடி நீ ஒரு குண்டத்துக்கு போடுற, கோச்சிக்கிட்டு எங்கடி போற? பாவம் தாத்தா. பாட்டி, நீ தான் ராத்திரி வெட்டி வெட்டுன்னு வெட்டி விட்டுட்ட தாத்தாவை. இங்கே படுத்துக்கிறேன்னு தானே சொன்னாரு. நீ தான் இங்கே படுக்க கூடாது, இங்கே படுக்க கூடாது, அங்கே போய் படு, அங்கே போய் படுன்னு வெட்டி விட்ட. தாத்தா எங்கே கோச்சிட்டு போனாருன்னு தெரியல. ஏன்டி நீங்கள் வர? அக்கா ஏற்கனவே பயந்து போயிருக்கு, மாமா காண்டு தேடிட்டு கிடக்கு, நீங்கள் வர பயமுட்டுறீங்க. அதெல்லாம் மாமா எங்கேயே போயிருக்காது, இங்கே கடத்தூருக்கு தான் போனால் போயிருக்கோம். ஏய் கவிதா, சுப்பிரமணியனை கேளு, அப்பா எங்கே போனாருன்னு கேளு, அவனை கேளுடி. கேட்குற அத்தை, நான் கேட்குறேன். ஏன்டி காலக்காத்தால எல்லாம் மீட்டிங் போட்டு நிற்கிறீங்க, என்ன? ஒன்றும் இல்லைம்மா, மாமாவை காணுண்டு அக்கா தேடிட்டு இருக்கு. என்னது மாமாவே காணுமா? எங்கே போயிருக்க போறாரு? சின்ன கோண்டு பாப்பா வாயில வெள்ளை விட்டா வர கடிக்க தெரியாது. அவர் எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டாராம். இப்படி கடந்து எல்லாம் மீட்டிங்கி போடுறாளுவ காலக்காத்தால. போய் வேலையை பாருங்கடி, வருவாரு. எங்க போயிருக்க போறாரு? ஏய் காயத்ரி, காணுண்டு தேடுறது என் புருஷன், நல்லா சொல்லு, காதுல முழுவுற மாதிரி. என் புருஷனை காணுண்டு நான் பொண்டாட்டிக்காரி தேடிக்கிட்டு இருக்கிறேன். மற்றவங்களுக்கு என்ன வலிக்குதுன்னு கேளு. கடந்து கால காலத்தால கடந்து எல்லாம் கத்திக்கிட்டு கிடக்குறீங்களே கோக்கோன்ட்டு சொல்லிட்டு சொன்னேன். எப்படியோ தொலைஞ்சு தொலைப்பட்டு போங்களேன். யார் காணா போனா எனக்கு என்ன, இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? அதானே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்க. நாங்கள் எங்கெங்க வேலையை பார்த்துக்கிட்டு தான் போகிறோம். உங்கள்கிட்ட ஒன்றும் கேட்கலாமா? கேட்டது என் மேலே தப்பு.
என்னம்மா பிரச்சனை என்ன?
நீ உள்ள போ, நீ ஏன் அந்த பேச்சுக்கு வர்ற? அது வர ஒன்னையும் கேட்கங்க. யார் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்ட்டு.
என்ன வேலை பார்த்துட்டு போண்டு யார் கேட்டது? யாருங்க உன்னை கேட்டா? யார் கேட்டா?
நான் தான் கேட்டேன், நான் தான் கேட்டேன். இப்போ என்னங்கிற? என் புருஷனை காண்டு நான் காலையிலேருந்து தேடிட்டு இருக்கிறேன். உங்கள் அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க? ஆ, எங்கே பேர்க்க போறாரு? இங்கே தான் பேர்ப்பாரு, வருவார், இதுக்கு போய் இப்படி தேடுறீங்கிறாங்க. அப்போ என் புருஷனை காண்டு நான் தேடக்கூடாதா?
நீங்க காணுது தேடுறீங்களே, எங்க அம்மா கேட்டிருக்காங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? அதுக்கு போய் இப்படி பேசுறீங்க? உனக்கு ஏங்க வேலை? இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. யார் புருஷன் எங்க போனா உனக்கு என்ன? யார் ஏன் தேடுதுவோ தேடுதுவோ தேடாம போதுவோ உனக்கு என்ன? நீ அந்த இதுல வந்து உழுவுற? போ, உன் வேலையை பார்த்துட்டு போ.
இந்த கேள்வி தான் நான் கேட்டேன். எதை எக்கடி கேட்ட தொலைகிட்டோம், எனக்கு என்னடி, நான் போறேன். போங்க. ஏன் இப்படி எல்லாரும் நிக்கிறீங்க? என்ன ஏங்க உங்களை தான் அத்தை கேட்க சொன்னாங்க. மாமா காலைல எந்திரிச்சு எங்க போனாரு? உங்ககிட்ட தானே படுத்து வந்தாரு உங்க பக்கத்துல. எங்க அவரே காணு? ஓ, இதான் விஷயமா? அப்பா கடையில போய் எனக்கு வயிற்று பசிக்கிற மாதிரி இருக்கு, நான் பச்சி கிச்சி வடை கடை சாப்பிட்டுட்டு காப்பி குடிச்சிட்டு வரேன்னு போனாரு. நான் தான் சொன்னேன் பாத்தீங்களா, மாமா வந்து டீ குடிக்க தான் பேருக்கான் அத்தை, எனக்கு கத்தாதீங்கன்னு சொன்னேன், நீங்க கேட்கல. பாத்துக்கங்க. அக்கா அக்கா மாமாவை காணுட்டு ஊரே பரமடிச்சிட்டேன். இப்போ பச்சையா மாமா எங்க போயிருக்காருண்டு? பெரியம்மா பெரியப்பா பாருங்க, ஜாலியாக ஒரு டீ கடையில் போய் பச்சி வடைலாம் சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு இருக்காரு. நீங்க எங்க கத்து எல்லாரையும் கும்மாளம் போட்டு கத்தி கத்திக்கிட்டு கிடக்குறீங்க. தாத்தாக்கு என்ன திமுற பச்சியா? பாட்டிட்டாச்சும் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. இந்த பாட்டி காணுண்டு என்ன கத்து கத்திக்கிட்டு கிடக்குறாங்க. இவர் பாட்டா பச்சியும் வடையா சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. ஏமா என்கிட்ட கேட்டுக்கிட்டு சத்தம் போட்டுட்டு கிடக்கலாம்ல, என்கிட்ட கேட்காம நீ பாட்டா கத்திக்கிட்டு கிடக்குற? ஏன்டா நான் கத்துனது உன் காதுல உழுவுல? காது சோடா பச்சடா உனக்கு? காது சோடா பச்சான்னு கேட்குறேன். எவ்வளவு கத்து கத்திக்கிட்டு எல்லாம் கும்மாளம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன எதுன்னு வந்து கேட்காம இப்போ வந்து கேட்குற? இப்பதான் சொல்றேன், உன்கிட்ட சொல்லிட்டு தான் போனாரா? ஏமா நீ வேற, என்கிட்ட சொல்லிட்டு போனாரு. நல்லா இருக்கு வேடிக்கை. அவரு உக்காந்து என்ன ஜாலியாக டீ குடிச்சுக்கிட்டு பஜ்ஜி சாப்பிட்டுக்கிட்டு வடை சாப்பிட்டுக்கிட்டு டீ குடிக்கிறாரு. இங்கே வீட்டில் உள்ள ஜனத்தையே எல்லாத்தையும் எழுப்பி உட்கார வச்சுக்கிட்டு மகாநாடு நடக்குது, மகாநாடு.
ஏம்மா, யார் எப்படி போனா என்ன? நீ சம போங்கிறேனே, போமா.
அந்த மனுஷங்க வரட்டும், வரட்டும். மாமா வீட்டுக்கு வந்தா தொலைஞ்சாரு. அக்கா கையிலேயே அடி வாங்கினாலும் வாங்குவாரு. இப்ப வந்துடுவாரு மாப்பா, டீயை வடையா சாப்பிட்டுட்டு எல்லாம் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க. இதுக்கு போய் இப்படி கூட்டம் போட்டுக்கிட்டு எல்லாம் மகாநாடு நடத்துறீங்க. அது என்ன கேட்டுக்கலாம்ல? உன்னை கேட்கணும். விளக்கமறு பிஞ்சு பேரசாம பேடு, என் கோபத்தை கலப்பாத. கவிதா காப்பி போட்டு எடுத்துருவா, அம்மா ரொம்ப கோபமா இருக்காங்க, நான் போறேன். ஆமா எல்லாம் ஏன் இப்படி நிக்கிறீங்க? காப்பிலாம் போடலையா? பட்டு இவ்வளோ ஐசியா நடந்திருக்கு, நீ தூங்கி இருக்கிற. என்ன சித்தி, என்ன அநியாயம்? அண்ணி என்ன?
அவளுக்கு என்னடி கவலை? அப்பா எங்க தொலைஞ்சாதான் என்ன, அத்தா எங்க தொலைஞ்சாதான் என்ன? அவளுக்கு நல்லா நிம்மதியா படுத்து தூங்கி விட்டு காப்பி போட்டு கொடுக்கல, பால் கொடுக்கலேன்னு வருவா. ஏமா என்ன பேசுற? என்ன, நான் படுத்து நல்லா தூங்கிட்டேன். நல்லா தூங்குனப்போ தூங்குனாலாம்ல, தூங்குனாளா? ஏன் பட்டு இவ்வளோ ஐசியம் நடந்திருக்கு, இவ்வளோ நேரமா நீ தூங்குன, எப்படி உனக்கு தூக்கம் வந்துச்சு? என்ன நீ ஒண்ணுமே சொல்ல மாட்டீங்க? ஐசி ஐசிங்கிறீங்க, என்ன ஐசி அப்படி நடந்துச்சு? இவ்வளோ நேரம் மாமாவை காணுண்டு அத்தை பேசி ஒரே டென்ஷன் ஆகி கத்து கத்துன்னு கத்தி எல்லாரையும் கூச்சல் போட்டு எழுப்பி விட்டுட்டாங்க. அதில் ஒரு நாத்தனா மாமியாங்க வர வந்து சண்டை வர, அதில் வர கொஞ்சம் பிரச்சனையாக வர ஆயிடுச்சு. என்ன சண்டையா? என்ன சண்டை நீ சித்தி? என்ன சண்டை? அதோட்ட என்ன சண்டை வளர்த்தாங்க அம்மா? அதானே மாமியாவியும் நாத்தனாவியும் சண்டைன்னு சொல்லிட்டா வந்துடுவாளே. அது மட்டும் இவ காதுல கிளீரா விழுவோம், கிளீரா விழுவோம். இவ்வளோ நேரம் மாமாவை காணுண்டு அத்தை தேடிக்கிட்டு சத்தம் போட்டு கிடக்குறாங்க. அதில் ஒரு நாத்தனாவும் மாமியாங்களை வந்து ஏட்டி புட்டிட்டு அத்தைகிட்ட பேசவும் அத்தைக்கு கோவம் வந்துச்சு. அத்தை பேச அவங்க பேச பிரச்சனை ஆயிடுச்சு. அப்பா எங்கே போனாரு? எதுக்கு அம்மா வந்து இப்படி சண்டை வளர்த்து கிடக்குறாங்க? வாடிம்மா வா, சண்டை வளர்க்குதாம்ல சண்டை. அம்மா சண்டை வளர்க்குறது தான் தெரியுது. உன் மாமி அவன் நாத்தனாக்கம் வாயே இல்லை பாரு, வாயே கிடையாது அவளுக்கு. அவளை வந்து பேசுங்க, நான் வந்து பேசினானா பேச்சு பேசுறா பேச்சு. அண்ணி சித்தி, நான் என்ன தப்பா சொல்கிறேன்? இவங்க ஒன்று பேசுனா அம்மா ஒன்று பேசுனா அது ஒன்றுக்கு ரெண்டாக பேசுங்க. அதை பற்றி எனக்கு தெரியாது. ஏன் பேசி பிரச்சனை பண்ணிட்டு கிடக்கிறேன்னு தான் சொல்கிறேன். பாப்பா எங்கே தான் பண்ணாரு? மாமாவை காணு காணுன்ட்டு தேடியாச்சு. அப்புறமேல சுப்பிரமணியன் தம்பி சொல்லுது ஒன்று, அவர் தம்பிகிட்ட சொல்லிட்டு தான் போயிருக்கிறாரு. கடையில் போய் வயிற்று பசிக்கிற மாதிரி இருக்கு, நான் கடையில் போய் வடையும் டீயும் குடிச்சிட்டு வரேன்னு போச்சான் மாமா. அவர் டீயை வடையும் காப்பியை குடிக்க தானே போயிருக்கிறாரு. நீங்கள் ஏன் கண்டு கட்டிட்டு கிடக்குறீங்க எல்லாம்? நீ வேற பட்டு தெரிஞ்சா நாங்கள் ஏன் கத்துறோம்? தெரியாம தானே கத்துறோம். மாமா எங்கே போச்சே காணு காணுண்டு அத்தை கடந்து கத்திட்டு கிடக்குறாங்க, சத்தம் போட்டு கிடக்குறாங்க. இப்போதான் வந்து உங்க அண்ணன் சொல்லுது. முதல்லயே அப்பாட்ட கேட்டிருக்கலாம், கேட்டிருந்தா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஆமாடி வைதேகி, இந்த அண்ணனாச்சும் வந்து சொல்லியிருக்கலாம்ல சித்தி. உங்க அண்ணனுக்கே தெரியல இங்கே நடந்த பிரச்சனைலாம். இப்போதான் வந்தோடனே என்ன கத்திக்கிட்டு கிடக்குறீங்க, சத்தம் போட்டு கிடக்குறீங்கன்னு வந்து கேட்டு அப்பா காணுன்னு சொல்லி சத்தம் போடுறாங்கன்னு சொல்லவும் இப்போதான் சொல்லிட்டு போகுது தம்பி சுப்பிரமணியன். அது நம்மகிட்ட தான் சொல்லிட்டு போயிருக்காரு. யார் தேட போறான்னு நினச்சிக்கிட்டு எந்திரிச்சு போயிருக்கு. அது இங்கே வந்து அத்தைகிட்ட சொல்லியிருக்கலாம், அத்தை தேடுவாங்கன்னு தெரியாது. ஆனால் பேசாமல் எந்திரிச்சு. நம்மகிட்ட ஒரே லோ லோ லோலோன்ற ஒரே பிரச்சனை, ஒரே கத்திக்கிட்டு அத்தை சத்தம் போடுறாங்க. இவங்களை அப்படி கத்த விட்டுட்டு இந்த மனுஷன் போய் சொல்லாமல் குழம்பு ஏன் இவங்கள்ட்ட சொல்லிட்டு போக வேண்டியதானே? அம்மாட்ட நான் டீ குடிச்சிட்டு வடை தின்னுட்டு வரேன்னு சொல்லிட்டு போகலாம்ல, சாப்பிட்டுட்டு வரேன்ட்டு வடை சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே அம்மாட்ட. இவர் ஏன் சொல்லாமல் போனாரு?
அதுதான் மாமா செஞ்ச தப்பு. மாமா என்ன நினச்சிருக்கோம், நம்ம தான் தம்பிகிட்ட சுப்பிரமணியன்ட்ட சொல்லியிருக்கோமே, சுப்பிரமணியன் சொல்லணும்னு நினச்சிட்டு போச்சு என்னமோ. இந்த சுப்பிரமணியன் தான் சொல்லவே இல்லை, அது எங்கேயோ போயிட்டு இப்போ தான் வருது. நல்ல ஐசியம் போங்க. நேர்களே, இவ்வளோ நாளாக வீடியோ வரலன்ட்டு ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். இனிமே எப்போதும் போல் வீடியோ வரும்.